வணக்கம். என் பேர் மணிமாறன், திருவண்ணாமலை மாவட்டம். கடந்த இருபத்தி நாலு ஆண்டுகளாக நான் சமூக பணிகளை பொதுநல நோக்கத்துடன் சாலை ஓரம் தோணுவ பாதிக்கப்பட்ட, மனநல பாதிக்கப்பட்டவங்க, ஆதரவற்ற முதியோர்களுக்கு வந்து தொடர்ந்து நம்ம நல்லடக்க காரியங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். அதே போல் ஆதரவற்ற நிலையில் சாலை ஓரம் இறந்தவங்க அன்கிளைம் பிரசாதம்னு சொல்லுவோம் நம்ம. இது வரைக்கும் பார்த்தா நம்ம மூவாயிரத்தி முப்பத்தி ஆறு பேர் நம்ம நல்லடக்கம் பண்ணோம். இன்றைக்கி வேலூரில் பல மாதத்துக்கு முன் சாலை இருந்த சாது சன்னியாசி, அவங்க யாசகம் எடுத்திருந்தவங்க உடல்நிலை சரியில்லை இறந்துடுறாங்க. எழுபது எழுபது அஞ்சு வயசு மதிக்கத்தக்கவங்க. போலீஸ் விசாரணை பிறகு அவங்க உறவினர் யாரும் உரிமை கோராத நிலையில் நான் திருவண்ணாமலை சமூக சேவர் மணிமாறன் எனக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. நான் நேரடியாக வந்து காவல்துறை அனுமதி பெற்று, மருத்துவமனை அனுமதி பெற்று, மாநகராட்சி அனுமதி பெற்று இன்றைக்கி மூன்று பேருக்கு நம்ம வந்து நல்லடக்க காரியங்கள் நம்ம செஞ்சுருக்கோம். இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் இறைவன் அருணாச்சல ஈஸ்வரர் உண்ணாமலை அம்மன் தான். என் தாய் குலதெய்வம் தான் பச்சம், என் குரு அகோரி பாபா. இப்போ காவல்துறையும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சும்மா சொல்லக்கூடாது. காவல்துறை முழு ஒத்துழைப்போட முழு மனதோட சர்வீஸோட வந்து யாருன்னே தெரியாதவங்க எங்கேயோ இறந்து போகிறாங்க. காலையிலேருந்து இது வரைக்கும் யாருமே இன்னும் சாப்பிடல. அந்த ஆன்மாவுக்கு நல்லடக்கம் செஞ்சுட்டு தான் சாப்பிட்ணுன்றது அந்த ஆன்மாக்காக கூட நின்று உதவியாக ஒரு தொண்டு செய்த காவல்துறைக்கு நான் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் மாவட்ட நிர்வாக மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் மாநகராட்சி கமிஷனருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நல்லடக்கம் செய்யும் போது ஒவ்வொரு டைமும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துட்ருக்காங்க. அதே போல் ராமன்னு கூடயே இருக்கார். உங்களை அனைவருக்கும் நன்றி தெரிவித்து, தயவுசெய்து பெற்ற தாய் தந்தை யாரும் சாலையில் விடாதீங்க. அனாதே விடுறது அது வந்து ஒரு மிகப்பெரிய பாவம் வராது, தோஷம்தான் வரும். நம்ம தாய் தந்தைக்கு ஒரு மகனாக இருந்து நம்ம கடமை செஞ்சால் மட்டும்தான் அந்த பிறவியில் மனித பிறவி பிறந்ததுக்கு நம்ம வந்து ஒரு அர்த்தத்தோட ஒரு மனித பிறவி நம்ம ஒரு மகனாக எடுத்ததுக்கு இறைவன் செய்யும் ஒரு திருக்கணையாக ஆகும். ஒவ்வொரு ஒரு தாய் தந்தையும் நம்ம செய்ய வேண்டியது கடமை. அந்த கடமை ஒவ்வொரு ஒரு மனிதனும் செய்யணுன்றது என்னுடைய மனதார கோரிக்கையாக வச்சுக்கிறேன். தயவுசெய்து தாய் தந்தை இந்த மாதிரி விடாதீங்க. அதே போல் சாலை ஓரம் ஆதரவற்றவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா எனக்கு தயவுசெய்து தகவல் கொடுங்க. என்னுடைய பேர் மணிமாறன். கூகுளில் போனாவே என்னை பற்றி என் நம்பர் ஃபோன் நம்பர்லாம் உங்களுக்கு எல்லாம் அதிலே இருக்குது. கூப்பிட்டு சொன்னாலும் வசதி இல்லாதவங்களுக்கு கூட நான் நல்லடக்க காரியங்களுக்கு என்னுடைய சொந்த செலவு பண்ணுறேன். அதே போல் இவங்க ஆதரவற்றவங்க அனாதை பண்ணணும்னு நான் பண்ணதே இல்லை. என்னுடைய உறவாக ஒரு மகனாக ஒரு பிள்ளையாக இருந்தால் நான் அவங்களை கொல்லி வச்சு நல்லடக்கம் செய்கிறேன். இது அனைத்துக்கும் காரணம் இறைவன் அருணாச்சல ஈஸ்வரர் தான். இறைவன் கொடுத்த பணி தான் நான் தொடர்ந்து செய்கிறேன். இதுக்கு அனைத்துக்கும் இறைவன் தான் சொந்தக்காரன். நான் ஒரு வேலைக்காரனா பிச்சைக்காரனா பணி செய்கிறதுக்கு இறைவனுக்கும் ஹரிச்சந்திர மகாராஜிக்கும் இங்கே யமதர்ம ஈஸ்வருக்கும் சித்திரகுப்தருக்கும் அனைவருக்கும் திருப்பாதத்தை வணங்கி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம் இறைவா.
மொத்தம்.
மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முப்பத்தி ஆறு பிரசாதம் இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தது. இன்றைக்கி ஒரு மூணு பிரசாதம், மூவாயிரத்தி முப்பத்தி ஒம்பது பிரசாதம் நம்ம நல்லடக்கம் பண்ணியிருக்கு. தொடர்ந்து நம்மளுடைய சேவை செய்ய அந்த இறையருள் கிடைச்சதுக்கு இறைவனுக்கு நன்றி. ஹரிஓம் ஹரிஓம் ஹரிஓம்.